சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்தப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருந்தாரு. அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னார்னா, இது ஒரு டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனை அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு திருப்புமுனையும் கிடையாது. ஒருவேளை ராஜேந்திர பாலாஜிக்கு வேணால் விருதுநகர்லேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வேணால் போகலாமே தவிர திருப்புமுனை மாதிரி இங்கே ஒன்றும் திருப்புமுனை இருக்கிற மாதிரி தெரியல. ஏங்க, அந்த ஃபங்க்ஷன் நடந்தது அரியலூர் மாவட்டத்தில் நடந்தது. அது சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல நடக்குது. ஆக்சுவலாக அவர் அந்த தொகுதியோட எம்பி, அரசு விழா, அது மத்திய அரசு விழா, தொகுதி எம்பின்ற முறையில் அவர் கூப்பிட்டுருக்காங்க. அதனால் அவர் போய் கலந்துருக்கார். அவரே வெளியிலேருந்து அதெல்லாம் சொல்கிறார். அவர் பிரதமர் விழாக்கு வந்திருக்கார், நான் ஒரு எம்பிங்க, அவர் பிரதமர்ன்ற முறையில் அவர் விழாவில் என்னை கூப்பிட்டாங்க, நான் ஒரு எம்பின்ற முறையில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போகிறார். அதனால் ராஜேந்திர பாலாஜிலாம் வந்து அவருக்கு வேணால் அவர் ஆசையை வேணால் சொல்லிக்கலாமே தவிர விடுதலை சிறுத்தைகள்லாம் ஒன்றும் திருப்புமுனையெல்லாம் கொண்டுற மாதிரி அவங்க இல்லை. தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, திமுக ஆட்சிக்கு வரதான் எங்கள் நோக்கம், நாங்கள் திமுக திராவிட மாடல் ஆட்சியை தான் மீண்டும் கொண்டு வருவோம்னா, மறுபடியும் மறுபடியும் சிதம்பரத்தில் இப்போ ஒரு உங்களுடன் ஸ்டாலின் விழாவில் அவர் பேசினார், மீண்டும் நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சியை தான் கொண்டு வருவோம் அப்படின்னு அவர் பேசினார் அவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து இது வந்து ஒரு அரசு விழாங்க. இதுக்கு கலந்துக்கிறதுக்கும் வந்து அப்படி பார்த்தா வந்து தூத்துக்குடி விழாவில் கனிமொழி கலந்துட்டாங்க, லோக்கல் எம்பி அவங்க. அதுக்கு என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் வந்து லோக்கல் எம்பி லோக்கல் மினிஸ்டர்லாம் கலந்துக்கிறது சகஜம். இங்கே கூட சிவசங்கர் கலந்துட்டார், தங்கம் தென்னரசு கலந்துட்டார், எல்லாருமே அவங்க கலந்துப்பாங்க. அதெல்லாம் அதை வச்சுட்டு ஒரு அரசு விழாவில் கலந்துக்கிறத வச்சுட்டு ஏதோ ஒரு திருப்பம் வரும் அப்படின்னா அது ராஜேந்திர பாலாஜியோட அறியாமையை தான் காமிக்குது ஆக்சுவலாக.
இப்படி ஆகிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பிரிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்குதா அதிமுக?
அதுதான் ஆதவ அர்ஜுனா வச்சு பிளான் பண்ணாங்க முதல்ல. அது கடைசியில் ஒர்க் அவுட் ஆகல. அவரே கடைசியில் வெளில போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அவர் எக்ஸ்போஸ் ஆகிட்டார் அங்கே விடுதலை சிறுத்தைகளில். அது முடியல. எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸோட பிளான் தான். விடுதலை சிறுத்தைகளை எப்படி திமுகலேருந்து இழுக்கணுன்றது ஆர்எஸ்எஸ் பல வருடங்கள் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. இவரெல்லாம் வந்து மோடி அண்ட் டேடின்னு சொன்னவர் தானே ராஜேந்திர பாலாஜி. இவர் அவர் மனசளவில் ஆர்எஸ்எஸ் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் ஆக்சுவலாக ராஜேந்திர பாலாஜி அதிமுகவில் இருந்தால் கூட மனசளவில் அவர் ஆர்எஸ்எஸ் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவரும் அந்த வேலையை செய்கிறாருன்னு நினைக்கிறேன். அது வந்து எங்க பாஜகவை எதிர்த்து பிளவுவாத அரசியல் பண்ணுறாங்கன்னு ஒரு மத நல்லிணக்க மாநாடு திருச்சியில் இப்போ தாங்க நடத்தினாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக களமாடுற முக்கியமான கட்சிகளில் திருமாவளவன் கட்சியும் ஒன்று. அவங்களுக்கு இது திமுகவோட கருத்து வேறுபாடு இருக்கலாங்க, ஆனால் பாஜகவை எதிர்த்து களமாடுறதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் திருமாவளவன் பண்ணிக்கவே மாட்டாருங்க. அதில் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதிமுக பாஜக விட்டு வந்தால் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது அப்போ வேணால் அவருக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குன்னு அப்போ திமுக அணியில் அப்பவும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஏதோ எக்ஸ்ட்ரீமாக ஒரு தகராறு வந்து போச்சு அப்படின்னா கூட பாஜகவை விட்டு ஏதோ ஒரு கட்சி அதிமுக வரும்போது ட்ரை பண்ணலாமே தவிர, ஆஸ் லாங் ஆஸ் விஜய் சொல்கிற மாதிரி தான் பிளவுவாத பாஜகவோடு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைத்திருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு விஜய் தெளிவாக சொல்லிட்டார். அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டோன்றதை அப்படி சொல்கிறார் அவர் ஆக்சுவலாக. ஸோ அப்படி சொல்லும்போது திருமாவும் அப்படி தான் கிட்டத்தட்ட. அதிமுக பாமக ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல வந்து திருமா இருக்கவே மாட்டார் ஆக்சுவலாக. ஏன்னா பாமகன்றது அவருக்கு லோக்கல் கிரவுண்ட் லெவலில் அவருக்கு வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. இது வந்து பாஜகன்றது கொள்கை அளவில் இது ஒத்து வராது. அதனால் வந்து திருமாவை பொறுத்த மட்டும் அவர் பாஜக இருக்கிற பக்கமே திரும்ப மாட்டார். ஆனால் எடப்பாடிக்கு வெக்கமே இல்லை கொஞ்சம் கூட. பாஜகவோட கையை பிடிச்சுன்னு போயின்னு இருக்கார். அவர் போய் திருமாக்கு கூப்பிட்றாரு, திருமா வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாரு. பாஜகவோட நீங்கள் இருக்கீங்க, எப்படி சார் திருமா அங்கே போவார் அவர்? அதை விட ஒரு அரசியல் ரீதியான ஒரு பின்னடைவு இப்போ திருமாக்கு இருக்கும் ஆக்சுவலாக. போனார்னா சிபிஎம் கூப்பிட்றாரு, சிபிஐ கூப்பிட்றாரு, ரத்ன கமலம் விரிச்சு. ஏன் நீ பாஜகவோட போயிட்டு இருக்க? சிபிஐயும் சிபிஎம்மும் ஆதி காலத்துலேருந்தே பாஜக வைத்து குரல் கொடுத்துட்டு வந்தவங்க அவங்க. அதுவும் மோடி ஆட்சிக்கு வந்தப்பறம் ரொம்ப கடுமையான எதிர்ப்பில் இருக்காங்க. நீங்கள் அவங்கள போய் கூப்பிடுறீங்களே. அதாவது எடப்பாடிக்கும் சரி ராஜேந்திர பாலாஜிக்கும் சரி இந்த அரசியல் தெளிவு இன்னும் நிறைய வர வேண்டியிருக்கு ஆக்சுவலாக.
அப்ப திருமாவளவன் அணி மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதாவது அதிமுக இல்லைன்னா எந்த இடத்துலயும்.
சான்ஸே கிடையாது சார். இல்லை, அவருக்கு வந்து திமுகவோட கருத்து வேறுபாடெல்லாம் இருக்குது. அதில் எந்த விதத்தில் எனக்கு மறுப்பு கிடையாது. அது கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் அது கூட்டணியை அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான அளவுக்கு இன்னும் போகல ஆக்சுவலாக. அவங்க வந்து அந்த ப்ராடாக ஒரு விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்காங்க. அதிமுக பாஜக ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற அணியை தோக்கடிக்கணுன்றதுல குறியாக இருக்காங்க. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம்.
அதே மாதிரி விஜயை பற்றியும் திருமாவுடைய கருத்து மாறி இருக்குது. போட்டின்றது திமுக அதிமுக தானே அவர் சொல்கிறார்.
ம்.
விஜயை கூட ஓரம் கட்டிட்டார் திருமா. ஸோ விஜய் மேலே கூட அவருக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
ஸோ விஜயே கூட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிலாம் அவர் கூட சேருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் கூட இதுவரை யாருமே விஜய் கூட சேர்ற மாதிரியான ஒரு யாரும் ஆவலை வெளிப்படுத்தலை. அங்கே போய் சேரணுன்ற மாதிரி. ஒருவேளை கடைசி கட்டத்தில், ஏன்னா அதிகாரத்தில் பங்கு இருந்ததுனால கடைசி கட்டத்தில் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அவரோட ஓட் பேங்க் வந்து நிச்சயமாக வந்து ஒரு என்ன மாதிரி இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அதனால் அது வந்து எதிர்பார்க்கறதுக்கு மேலேயும் இருக்கலாம், எதிர்பார்க்கறதுக்கு கம்மியாக இருக்கலாம், அது எப்படி வேணால் போகலாம், சொல்ல முடியாது.
ம்.
அதனால் வந்து திருமாவை பொறுத்த மட்டும் அவர் விஜய் கூட ஒரு போட்டியாக நினைக்கல, திமுக அதிமுக போட்டியாக தான் அவர் நினைக்கிறார்.
ம்.
அதில் எனக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குது. அது அவருடைய திருமாவுடைய கருத்து வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். அதனால் திருமாவை பொறுத்த மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கார். பாஜக இருக்கிற பக்கமே திரும்பி பார்க்க மாட்டார் அவர். ராஜேந்திர பாலாஜியெல்லாம் வந்து இது மாதிரி ஒரு அரசாங்க விழாவில் வந்து திருமா கலந்து கொண்டதை வச்சு பேசினாங்கன்னா அதை விட வந்து அறியாமை எதுவும் இருக்க முடியாது.
ம். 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 எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏமாற்றம் அது அவருக்கு சந்திச்சது. அவர் தனியாக சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டார், கொடுக்கல.
ஏமாற்றம்.
அவர் 10ஓட 11 வரிசையாக வரவேற்கும் போது அவர் பார்த்தார், அவ்வளோதான். தனியாலாம் சந்திக்கல. ரூமில் 5 நிமிஷம் டைம் கொடுங்கலாம் கேட்டார், கொடுக்கல.
ஓ.
அவர் யார் ஃப்ளைட்லேருந்து இறங்கி வராரு, இவர் சந்திக்கிறார். வரிசையாக நிறைய பேர் நிற்கிறாங்க, இவரும் சந்திக்கிறார். சந்தித்து இவர் ஒரு மனுவை கொடுக்குறாரு கையில். உங்களை தனியாக சந்திக்கணுமேனு கேட்டதுக்கு, இல்லை எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கேன், இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் அவ்வளோதான், அதான் விஷயம்.
ம். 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 ம்.
ஏன்னா அவர் வந்து மால்டீவ்ஸ்லேருந்து அங்கே இங்கேருந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தார். தூத்துக்குடியில் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வந்தாரா, அவர் ரொம்ப டயர்டாக இருக்கார். நேரமும் ரொம்ப 10:45 ஆகிடுச்சா. நாளைக்கு காத்தால டைம் கொடுங்கன்னா, நாளைக்கு காத்தால நான் பாஜக ஆட்களோட பேச வேண்டியிருக்கு, திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, அந்த மண்டல தலைவர்கள் பாஜக ஆட்களோட அதுவே எனக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். அப்புறம் நான் கங்கை கொண்ட சோழனால கிளம்பி போகணும். அதனால் நான் வந்து கலந்துக்கிறது ரொம்ப சந்தேகம், நான் உங்களை பார்க்கறது தனியாக பார்க்கறது சந்தேகம் அப்படின்னு, ஆனால் அடுத்த தடவை பார்க்கலாம் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் மனு கொடுங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் இவர் வந்து பாஜகவை பற்றி ஒரு மூட்டை நிறைய கம்ப்ளைண்ட் வச்சிருந்தார். அமித்ஷா இப்படிலாம் பேசுகிறார் அப்படிலாம் பேசுகிறார் அப்படிலாம், அது அவர் கேட்கறதுக்கெல்லாம் ரெடியாக இல்லை. ஏன்னா அதனால் மெமோரண்டம் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டார். அந்த மெமோரண்டத்தில் என்னென்னா கோதாவரி காவேரி லிங்க் பண்ணுங்க, அப்புறம் வந்து விவசாயிகளுக்கு சிபில் ஸ்கோர் பார்க்காத லோன் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி பொதுவான ஒரு மனுக்களை கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அவர் ஆக்சுவலாக
நிறைய சேனல்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. பாஜக அதிமுக கூட்டணி மக்கள் விரும்புகிற கூட்டணி அப்படின்னு சொல்றாரு.
தெரியல, மக்கள் விரும்புகிற கூட்டணி அவர் சொல்லலாங்க, பட் தேர்தல் தானே தெரியும். ஆனால் அவர் கட்சிக்காரங்களே விரும்புகிறாங்களான்னு முதல்ல ஒரு கணக்கெடுக்கட்டும், ஒரு சர்வே பண்ணட்டும். அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு ரகசிய சர்வே பண்ணட்டுங்க. நான் சேலஞ்சு பண்ணுறேங்க, அதிமுக தொண்டர்கள் மத்தியில் நீங்கள் சர்வே பண்ணீங்கன்னா பாஜக கூட்டணி வேண்டாம்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கலைங்க பாஜக விட அவங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி குறிப்பிட்ட ஆட்களோட ஓட் பேங்க் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் சிறுபான்மையோர் மட்டும் சொல்லலை, பாஜக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, நிதி கொடுக்காத இருக்கிறது, தமிழ்நாட்டு நிர்வாகத்தை முடக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் அவங்க வந்து இந்துத்துவா இதை எடுத்து ஐடியாலஜி எடுத்துன்னு பண்ணுறதுனால இங்கே அந்த இதை இங்கே சோழரை பெருமைப்படுத்துறது, அதை பெருமைப்படுத்துறது, முருகனை கொண்டாடுறதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எதுக்காக பண்ணுறாங்கன்னு நல்லா தெரியும். இங்கே எப்படி நார்த்தில் வந்து அவங்க பாஜகவோட ஐடியா என்னென்னா, எந்தெந்த ஊரில் அந்த மண் கலாச்சாரம் பண்பாடு அந்த மண்ணுக்கேற்ற கடவுள் அவங்கள எடுத்துன்னு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. வெஸ்ட் பெங்கால்லாம் துர்காதேவியை பிடிச்சிப்பாங்க, மகாராஷ்டிராலாம் பிள்ளையாரை பிடிச்சிருவாங்க, நார்த் இந்தியாவில் சில மாநிலங்களில் ராமரை வச்சுப்பாங்க கையில், அப்புறம் வந்து இங்கே ஒரிசாவுக்கு போனீங்கன்னா லார்ட் ஜெகநாத்தை வச்சுப்பாங்க கையில், கேரளாவுக்கு வந்து ஐயப்பனை வச்சுப்பாங்க, தமிழ்நாட்டில் முருகனை கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான கடவுளை கையில் எடுத்து பாலிடிக்ஸ் பண்ணுறதோ இல்லை தமிழர்களோட பெருமையை சொல்கிற அரசர்கள், நீங்கள் திருவள்ளுவருக்கு ஏன் காவியை போடுறீங்க? அதுவும் அவங்க அரசியலில் ஒன்று தான். அந்த காவியை போட்டு அதன் மூலமாக அவர் இந்துத்துவாவோட வலைக்குள்ளே கொண்டுறது திருவள்ளுவரை. இப்போ சோழரை புகழறது, சோழரை புகழும்போது என்ன ஆகுது, அதுலேயும் வந்து ஒரு பொடி வச்சு தான் புகழறது. அதாவது அவர் வந்து இந்து சமயத்துக்குள்ளே அவரை கொண்டுறது, இந்துத்துவா அந்த ஏரியாக்குள்ளே அவரை கொண்டாந்து புகழற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் தமிழர்களோட பழம்பெருமை பழம் நாகரிகங்கள்லாம் நீங்கள் போட்டுறதா இருந்தால் நீங்கள் அப்போ கீழடியோட டாக்குமெண்ட்டை ஒத்துக்கணும் இல்லை, அந்த ஆவணங்களை ஒத்துக்கணும் இல்லை, அதுக்கு சான்று கேட்டு நீங்கள் வந்து தமிழர்களோட தொன்மையை வந்து கேள்வி கேட்குறீங்கள, அப்போ சோழர்களை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இது இருக்குது? என்ன எந்த தகுதியில் பேசுகிறீங்க? நீங்கள் ஒத்துக்கணும் இல்லை. தமிழர்களோட பெருமை நாகரிகம் கிமு 8ஆம் நூற்றாண்டு வரையும் போகுது, நீங்கள் ஒத்துக்க மாட்டேன்றீங்களே, ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க? இங்கே எங்கள் ராஜராஜ சோழனோட பரம்பரை என்ன? ராஜராஜ சோழன் அவன் உங்களை ஆண்டவங்க, உங்கள் கங்கை சமவெளி ஆண்டவன் எங்கள் ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும். அவன் நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற பரம்பரை. நாங்கள் வந்து எங்கள் தமிழர்கள் எங்கள் சோழர்கள் வந்து உங்கள் வடக்கை வந்து கங்கை சமவெளியிலேருந்து படையெடுத்து அங்கே இருக்கிற அரசர்கள் எல்லாம் தோக்கடிச்சிட்டு வந்தவங்க. இப்போ பல காலம் வந்து அந்த பகுதியை வந்து எங்கள் சோழர்கள் தான் ஆண்டிருந்தாங்க.
கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான் பேர் எப்படி வந்தது ராஜேந்திர சோழனுக்கு? ஸோ அதனால் உங்கள் பகுதி ஆண்டவங்க.
ம்.
இன்றைக்கி நாங்கள் உங்ககிட்ட பிச்சை எடுத்துகிட்டு இருக்கோம் ஃபண்ட்ஸுக்கு, எங்கள் கவர்மெண்ட்லாம். ஏன் எங்களுக்கு எந்த நிலைமை ஏன் வந்தது?
ம்.
பிச்சை எடுக்கிறோம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் சொன்ன வார்த்தை தான் அது. குஜராத் சீஃப் மினிஸ்டராக நீங்கள் இருந்தபோது நாங்கள் என்ன பிச்சைக்காரரெல்லாம் நீங்கள் டெல்லியை பார்த்து கேட்டீங்கல்ல, அதுதான் நாங்களும் கேட்குறோம். நாங்கள் உங்கள் வடக்க இருக்கிற உங்கள் மன்னர்களெல்லாம் நாங்கள் தோக்கடிச்சு ஆண்ட பரம்பரை தமிழர்கள் பரம்பரை. இன்றைக்கி உங்ககிட்ட அரசியல் ரீதியாக நீங்கள் அங்கே உட்காந்துருக்கிறதுனால உங்ககிட்ட பிச்சை எடுக்க வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கோம், நாங்கள் ஃபண்ட்ஸுக்காக. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. நீங்கள் சோழர்கள் ஆகா ஓகோ எல்லாம் சொல்லலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதனால் அந்த பாஜகவோட அதிமுக இருக்கும்போது அது ஓட் பேங்கை வந்து பாதிக்கும். அந்த பாஜகவை பிடிக்காத பேர் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருமே பாஜக எதிர்ப்புன்னு சிறுபான்மையோர் தான் எதிர்க்கிறாங்க. சிறுபான்மையோர் மட்டும் இல்லைங்க, சிறுபான்மையோருக்கு வெளியில் இருக்கிற கம்யூனிட்டியும் பாஜக எதிர்ப்பு நிறையா இருக்குது. காரணம் அவங்களுடைய செயல்பாடுகள் தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. என்றைக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு சின்சியராக பண்ணுறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. என்றைக்கு நீங்கள் ஹிந்தியை திணிக்காது இருக்கீங்களோ அன்றைக்கி தான் உங்களை மதிப்பாங்க. என்றைக்கு நீங்கள் வந்து ஃபண்ட்ஸை ஒழுங்காக கொடுக்குறீங்களோ அன்றைக்கி தான் உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இங்கே வரும். என்றைக்கு நீங்கள் வந்து நீங்கள் சொன்னபடி இந்த வளர்ச்சி திட்டங்களெல்லாம் கொண்டு வரீங்களோ அன்றைக்கி தான் இங்கே வரும். இங்கே இருக்கிற ரயில்வே திட்டங்களுக்கெல்லாம் ஜீரோ ஃபண்ட்ஸ் அலாட் பண்ணுறீங்க. எந்த ரயில்வே திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றிருக்கீங்க? பெரும்பாலான ரயில்வே திட்டங்கள் நீங்கள் நிறைவேற்றினதெல்லாம் யூபிஏ காலத்தில் போடப்பட்ட அடிக்கல் தானே, அதோட தொடர்ச்சியாக தானே பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி மதுரை போடியை பற்றி பெருசாக சொல்கிறீங்க, அது எப்போ ஆரம்பிச்சது? யூபிஏ காலத்துல தான் ஆரம்பிச்சது. அதனால் வந்து இவங்க மெடிக்கல் காலேஜ் எப்போ ஆரம்பிச்சது? 2011 யூபிஏ தானேங்க பாலிசி லெவலில் அதை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மெடிக்கல் காலேஜ் போட்டாங்க. நீங்கள் 2014 தானே ஆட்சி வரீங்க. 2012 ஜெயலலிதா ஆட்சி இருந்தபோதே ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்க? மே மாதம் அவங்க சொன்னாங்க, 2012 மே மாதம் மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் நான் கொண்டு வர போகிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் எத்தனை வருஷம் ஆச்சு? 2017க்கு அப்புறம் தான் நீங்கள் கொண்டு வரீங்க. நீங்கள் 2014 ஆட்சிக்கு வந்துட்டீங்களே. இங்கே கொடுக்குற 11 மெடிக்கல் காலேஜ், யூபிக்கு எவ்வளோ மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்கீங்க கணக்கு பாருங்கள். அதனால் நீங்கள் சொல்லலாம், ஆனால் யாராவது கொஞ்சம் சீரியஸாக அவர் சொல்கிறதெல்லாம் யோசிச்சாங்கன்னா பாஜக தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிற அந்த துரோகங்களெல்லாம் வந்து வரிசையாக பட்டியலிடுவாங்க.
ம். ம்.
அதனால் அதிமுக வந்து அது கூட இருக்கிறது வந்து லயபிலிட்டி. அதனால தான் அதிமுக தொண்டர்களுக்கு பிடிக்கல. ஒரு பக்கம் சிறுபான்மையோர் ஓட்டு போட மாட்டான்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரியான தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நீங்கள் நிர்வாகத்தை பிரச்சனை பண்ணுறீங்கன்னு இன்னொரு பக்கம்.
ம். ம்.
அதனால் வந்து இது ஓட்டு கிடைக்காதுன்னு அதிமுக நினைக்கிறாங்க. அதனால் முதல்ல எடப்பாடி அவர்கள் வந்து மக்கள் பாராட்டுறாங்கன்னு சொல்கிற போது அதிமுக மத்தியில் சர்வே எடுத்து பாருங்கள், அதிமுக தொண்டர்கள் மத்தியில் சர்வே எடுத்து பாருங்கள், பாஜகவோட கூட்டணி வேண்டாம் தான் சொல்லுவாங்க.
ம்.
அவங்க நினைக்கிறது என்னன்னா தவெகவோட கூட்டணி போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் தவெக போடுற கண்டிஷன்ஸு இவங்களால ஏற்றுக்க முடியல. இவங்க தற்சமயத்துக்கு அதிமுக வந்து பாஜகவோட இருந்தால் நமக்கு இடி சிபிஐலேருந்துலாம் பாதுகாப்புன்னு நினச்சி நாங்கள் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். தேர்தல் கமிஷனில் வேறு அவங்க காரியம் ஆக வேண்டியிருக்குல்ல, அதனால் உட்காந்துருக்காங்க.
ம். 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 மோடி அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அரியலூர் வந்து மையப்புள்ளியா மாறி இருக்கு தமிழ்நாட்டிலேயே. நிறைய திட்டங்களை மோடி கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா ஒன்றும் பெரிய திட்டம்லாம் கொடுத்தா மாதிரி சார், அதெல்லாம் எக்ஸிஸ்டிங் திட்டம் தான் சார். சாலை சார், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவர் சொல்கிற போர்ட்டோ, அவர் சொல்கிற போர்ட்டெல்லாம் யாருக்கு ப்ரைவேட்டு கொடுக்குறாரு? விழிஞ்சம் துறைமுகம்லாம் அதானி கொடுத்துருக்காரு. ஏன் பாருங்கள், இந்தியாவில் இருக்கிற முக்கியமான துறைமுகங்கள்லாம் இன்றைக்கி அதானி தான் டீல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
எல்லாம் யார் டீல் பண்ணுறாங்க? கவர்மெண்ட் ஏதாவது டீல் பண்ணுதா?
இப்போ பழைய யூபிஏ ஆட்சியில் இருந்த கவர்மெண்ட் போர்ட்டை தவிர புதுசாக வர போர்ட்லாம் ஏதாவது கவர்மெண்ட் பண்ணுதா? எல்லாம் ப்ரைவேட்டு. அதானி கையில் கொடுக்குறது தான். அதானி 12, 13 துறைமுகம் வச்சுருக்காருங்க, முக்கியமான துறைமுகம். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா, அது சாலை வசதியோ, ரயில் வசதியோ, இல்லை விமானங்களோ, விமான தளங்களோ, இல்லை ஹார்பரோ, இது மாதிரி துறைமுகங்களோ, இதெல்லாம் வந்து அடிப்படை கட்டுமானங்கள்ல இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறதுங்க. இதெல்லாம் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் இதெல்லாம் பண்ணியே தீரணும். இதெல்லாம் காலத்தின் கட்டாயம். இதை வச்சுட்டு நீங்கள் சொல்ல முடியாது, நாங்கள் 3 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்தோம், யூபிஏவோட 3 மடங்கு அதிகமாக கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு. ஐயா சரி, கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது. யூபிஏ காலத்தில் உங்கள் வருமானம் என்ன, வருமான வரி வருவாய் என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்டு? இன்றைக்கி என்ன உங்கள் வரி வருவாய், நீங்கள் எவ்வளோ பிரித்து கொடுக்குறீங்க அதில் மாநிலங்களுக்கு? அதெல்லாம் பார்க்கணும்ல கணக்கு. அப்போ இருந்த வருவாய் என்ன, இப்போ இருந்த வருவாய் என்ன, உங்கள் வருவாய் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, பெட்ரோல் விலை குறைஞ்சி போச்சு, நீங்கள் என்ன பெட்ரோல் விலை குறைக்கிறீங்களா? க்ரூட் ஆயில் விலை குறைஞ்சி போச்சுன்னு குறைக்கிறீங்களா? அதே ரூபாய் தானே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. $140 விற்ற போதும் 70 ரூபா பெட்ரோலு. இன்றைக்கி வந்து அது $100, $75, $80 ஆன போதும் அதே நீங்கள் 99 ரூபாய்க்குன்னு போயிடுது பெட்ரோல், 100 ரூபாய்க்குன்னு போயிடுது. அப்போ அதில் எவ்வளோ அடிக்கிறீங்க பணத்தை நீங்கள்? ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அடிக்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அடிக்கிறாங்க, நீங்களும் அடிக்கிறீங்க. வேறு பல வழிகளில் நீங்கள் செஸ்ன்னு போட்டு பணத்தை தூக்கின்னு போகிறீங்க நீங்கள். அதனால் வருமானத்தை பாருங்கள். நீங்கள் சொல்லலாம், 1008 சொல்லலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கோ இல்லை எந்த மாநிலங்களுக்கோ நீங்கள் பாஜக ஆள்ற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்குறீங்க, எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்களுக்கு கிள்ளி கொடுக்குறீங்க. இது இப்படி பேசினா இதெல்லாம் நடக்கும்போது மக்கள் இதெல்லாம் பார்க்காதே இருக்காங்க. அதனால் இதெல்லாம் 1008 பேசலாம் சார். பட் உண்மையிலே நிலைமை என்ன ஆக்சுவலாக? இங்கே மெட்ரோ திட்டங்களுக்கு பைசா கொடுக்குறீங்களா சொல்லுங்கள்? அதுலேயும் மதுரை கோயம்புத்தூர்லாம் ஒத்துக்கிறீங்களா? இது வரையும் இன்னும் ஒத்துக்கிறதுக்கான கேபினெட் மீட்டிங்கே போட்டு ஒத்துக்க வேண்டாமா? நீங்கள் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயிலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? அதனால தான் ஸ்டாலின் கேட்குறாரு. அதனால் வந்து பாஜக பண்ணியிருக்கிற பல விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமாக இருக்கிறதுனால அதிமுகவில் இருக்கிறவங்க நமக்கு ஓட்டு கிடைக்குமா, பாஜக எதிர்ப்போட்டுகள் நெகட்டிவ் ஓட்டு தமிழ்நாட்டில் நிறையா இருக்குன்றதுனால சிறுபான்மையோருக்கு எதிராகவும் அவங்க இருக்கிறதுனால சரி நமக்கு பாஜகவோட இருந்தால் நமக்கு டிஸ்அட்வான்டேஜ்னு அதிமுக நினைக்கிறாங்க. அதுதான் அடிப்படை விஷயம். மேலே அதிமுகவில் மேலே இருக்கிற பல பேர் நமக்கு பாதுகாப்பு பாஜக அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். மக்கள் விரும்புகிறாங்கன்னு எடப்பாடி சொல்ல முடியாது. ஒருவேளை தேர்தல் முடிஞ்ச பிறகு அவர் வெற்றி பெற்றாருன்னா அப்போ தான் நம்ம ஒத்துக்க முடியும் தவிர, இப்போ நம்ம பார்க்குற லெவலில் அதிமுக தரப்பில் வந்து பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு தான் அதிகமாக இருக்கு.
இதுல இன்னும் ஒண்ணு, கோ பேக் மோடின்னு திமுக அதிகமா ஹேஷ்டேக் முன்னாடிலாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து மோடிக்கு பின்னாடி போய் அமைச்சர்கள்லாம் நிக்கிறாங்க, இதுதான் கோ பேக் மோடியா அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க.
ஏங்க, ஆட்சியில் இருக்கும்போதும் எதிர்கட்சியில் இருக்கும்போதும் வித்தியாசம் இருக்குங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பல வித நீட் விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண விஷயங்கள் இருக்குல்ல, நீட் இன்ட்ரடியூஸ் பண்ணது. அப்போல்லாம் வந்து கோ பேக் மோடி சொன்னாங்க, ஒரு எதிர்கட்சியாக சொன்னாங்க. இப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் மத்திய அரசு பல திட்டங்கள் நீட்டை தொடர்ந்து கொண்டாந்துருக்கு, உதய மின் திட்டத்தினால இபியில் சார்ஜஸ்லாம் ஏறுது, நீங்கள் தான் கைது போட்டீங்க. ஸோ பல விஷயங்கள் இருக்குல்ல. மத்திய அரசு கொண்டு வந்த பல திட்டங்களை நீங்கள் ஆதரிச்சீங்கல்ல, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தபோது ஆதரிச்சீங்கல்ல. இப்போ நீங்கள் மறுபடியும் அதே ஆளுங்கட்சியோடு நீங்கள் சேர்ந்துருக்கீங்க. ஸோ எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு கட்சி இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மத்திய அரசோட பல பாலிசியை திமுக எதிர்த்து தானே இருக்காங்க. அரசு வேற, அரசியல் வேற. அரசியல் வேற, அரசு வேற. அரசுக்கு நீங்க தமிழக அரசுக்கு மத்திய அரசு செய்கிற மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செய்கிற பல விஷயங்களை அரசு ரீதியாக எதிர்க்கிறாங்க, அது அரசியல் ரீதியாக எதிர்க்கிறாங்க. ஆனால் இதே மாதிரி விழாக்கள் போன்ற விஷயங்களில் அரசு ரீதியாக கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது ஒரு அரசு விழா, அதில் ஆட்சியில் இருக்காங்க. ஆட்சியில் இருக்கும்போது சில புரோட்டோகால்லாம் இருக்குது, அதில் கலந்துக்கணும். நீங்கள் அதெல்லாம் புறக்கணிக்க முடியாது. அது கலந்துக்கிறாங்க. ஒரு ஸ்டாலின் கலந்துக்க முடியலாட்டி கூட அவர் யாரையோ ஒருத்தர் அனுப்பிச்சு கலந்துக்க வைக்கிறார். அதனால் அதெல்லாம் வச்சுட்டு வந்து ஏதோ பாஜகவுடைய அந்த அரசியலை வந்து அவங்க எதிர்க்காதே இருக்காங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அரசு வேற, அரசு விழாக்கள் வேற, அதை கலந்துக்கிறது வேற. ரூலிங் பார்ட்டியாக இருக்கும்போது சில அணுகுமுறைகளை புரோட்டோகாலை கையாள வேண்டியிருக்கு. அதே சமயம் அரசியல் ரீதியாக பாஜக எதிர்க்கிறத வந்து எந்த கட்டத்துலேயும் வந்து இவர் நிறுத்தவே இல்லையா. ஈவன் இப்போ அந்த ஸ்பெஷல் ரிவிஷன் வாக்காளர் திருத்த பட்டியல் இருக்குல்ல, அதை கூட நெருப்போடு விளையாடாதீர்கள்னு ஸ்டாலின் அறிக்கை விடுறாரு. ஆனால் அவங்க வந்து பாஜகவுடைய பாலிசி எல்லாத்தையும் மக்கள் விரோத பாலிசியெல்லாம் க்ளீனாக எதிர்த்து தான் இருக்காங்க திமுக. அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் அவங்க பண்ணல. ஆக்சுவலாக அரசு ரீதியாக வந்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் மத்திய அரசு மட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து அரசு ரீதியாக கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுக்காத இழுத்தடிச்சு இந்த நிர்வாகத்தை வந்து ஒரு முடக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி sir.
Thank you.